சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேல் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சக்திவேல், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். அதாவது பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக ஜெகநாதன் என்பவரும் அதே போன்று பதிவாளராக தங்கவேல் என்பவரும் பொறுப்பேற்ற நாள் முதல் பல்வேறு முறைகேடுகளில் நடைபெற்றுள்ளதாகவும் பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய பணி நியமனம் மற்றும் ஆசிரியர் நியமனம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் முறைகேடில் ஈடுபட்டுள்ளதாகவும் பெரியார் பல்கலைக்கழகத்தின் பணத்தை கையாளுதல் செய்வதாகவும் தொடர்ந்து புகார்கள் எழுந்து வந்தன. இதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு பழனிசாமி, அதாவது அரசு கூடுதல் செயலாளர், உயர்கல்வித்துறை அரசு கூடுதல் செயலாளர் தலைமையில் பழனிசாமி என்பவர் தலைமையில் விசாரணை குழு ஒன்று அமைத்தது. 2 பேர் கொண்ட இந்த குழு வந்து சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் 10 கட்டங்களாக ஆய்வு மேற்கொண்டு பெரியார் பல்கலைக்கழக ஆய்வுகளை கோப்புகளை சரிபார்த்தது மட்டுமல்லாமல் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடமும் விசாரணை மேற்கொண்டது. இந்த விசாரணையின் அறிக்கையானது கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் தற்போது உயர்கல்வித்துறை செயலாளர் திரு கார்த்திக் வந்து ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அந்த உத்தரவானது இந்த முறைகேடுகள், அதாவது பல்வேறு தரப்பினர் எழுப்பிய புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்தியதில் இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிரூபணமானது என்றும் அந்த நிறுவனத்தின் அடிப்படையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் பொறுப்பு வகிக்கும் தங்கவேல் என்பவர் பணியிட நீக்கம் செய்யப்பட்டதாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளார். இந்த தங்கவேல் என்பவர் வருகின்ற 29ஆம் தேதி பணி ஓய்வு பெறும் நிலையில் அந்த பணி ஓய்வை விடுக்கக்கூடாது என்றும் இவர் உடனடியாக பணியிட நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற உத்தரவு நேற்று துணைவேந்தருக்கு வந்ததாக தெரிய வருகிறது. இந்த துணைவேந்தருடைய, அதாவது தமிழ்நாடு அரசின் அரசு முதன்மை செயலாளர், உயர்கல்வித்துறை முதன்மை செயலாளர் திரு கார்த்திக் அவர்கள் நேற்று வந்து வெளியிட்டுள்ள அந்த கடிதத்தின் அடிப்படையில் இதுவரை 24 மணி நேரம் ஆகியும் இதுவரை பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பதிவாளர் பணியிட நீக்கம் செய்யப்படவில்லை. அந்த உத்தரவானது இதுவரை பின்பற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் தற்போது எழுந்துள்ளது. இந்த பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் இந்த உத்தரவை பின்பற்றாமல் பதிவாளர் அலுவலகத்திலேயே, அதாவது குற்றச்சாட்டுக்கு உள்ளான பதிவாளர் அலுவலகத்திலே அமர்ந்து கொண்டு இந்த கோப்புகளை சரி செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும், எனவே உடனடியாக இவரை பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது எழுந்துள்ளது. அதாவது அரசு முதன்மை செயலாளர் அறிவித்ததன்படி உடனடியாக அவர் பணியிட நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரிடம் ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் முறைகேட்டில் தொடர்பான விசாரணை, அதாவது பழனிசாமி தலைமையிலான விசாரணை குழுவின் அறிக்கையில் பல்கலைக்கழக துணைவேந்தரான ஜெகநாதன் மீதும் குற்றச்சாட்டுகள் நிரூபணமானதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே அடுத்த கட்டமாக பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விசாரணை குழுவில் தெரிவித்தது என்னவென்றால், இந்த விசாரணை குழுவில் பெரியார் பல்கலைக்கழகத்தில் கணினி அறிவியல் துறையில் பெறப்பட்ட பல்வேறு பொருட்கள், அதாவது சாப்ட்வேர், ஹார்ட்வேர், மின்பொருட்கள் அனைத்தும் ஒரே நிறுவனத்தில், குறிப்பாக குற்றச்சாட்டுக்குள்ளான பதிவாளர் தங்கவேலின் உறவினர் ஒரு நிறுவனத்திலே பெறப்பட்டதாகவும், இதற்காக பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய நிதி பல்வேறு வகையில் முறைகேடு செய்துள்ளதாகவும், அதே போன்று இந்த சாப்ட்வேர், அதாவது சாப்ட்வேர் மற்றும் ஹார்ட்வேர் வந்து உயர்மட்ட சாப்ட்வேர் வாங்கியதாக கூறி கணக்கு எழுதி குறைந்த வந்து மிகவும் குறைந்த அளவிலான பொருட்களை வாங்கியதாகவும் குற்றச்சாட்டு இருந்தது. அதே போன்று பணி நியமனத்திலும் இந்த முறைகேடு நடந்திருப்பதாகவும், கணினி அதாவது பெரியார் பல்கலைக்கழக வளாக பராமரிப்பு என்ற பெயரில் மிகப்பெரிய தொகை வந்து கையாளுதல் செய்திருப்பதாக நிரூபணமாகியுள்ளது. இது போன்ற கிட்டத்தட்ட 8 குற்றச்சாட்டுகள் நிரூபணமானதன் அடிப்படையில் தான் தற்போது தற்காலிக பணியிட நீக்கம் செய்ய வேண்டும், அதாவது மன்னிக்கவும், பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவு முதன்மை செயலாளர் மூலமாக இப்ப தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பானது நேற்றே பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு ஜெகநாதனிடம் வழங்கப்பட்டதாகவும், ஆனால் அவர் இதுவரை அதற்கான உத்தரவை பிறப்பிக்க விடவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. விரைவில் இது உடனடியாக பணியிடம் நீக்கம் செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து பல்வேறு சங்கங்களும் உடனடியாக போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் நமக்கு தகவல் கிடைத்துள்ளது. எனவே இந்த சூழல் வந்து மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.